இந்த ஆண்டு அவர் கைக்குள் இருக்கிற ஆடுகளாக நாம் இருப்போமே ஆனால் உயர்வு உண்டாகும், பாதுகாப்பு உண்டாகும், பராமரிப்பு உண்டாகும். மேய்ப்பராயிருந்து அழகா நடத்துவார். அன்பு உறவுகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்து ஏழிலே அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே. அன்பு உறவுகளே, நாம் ஆடுகள், அவர் மேய்ப்பராயிருக்கிறார். சாதாரண மேய்ப்பர் அல்ல, நல்ல மேய்ப்பர். சங்கீதம் இருபத்தி மூன்றின் படி கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராக இருக்கிறார். அவர் கைக்குள்ளான ஆடுகளோ இருக்கிறோமா? அவர் நம்மள அவர் கையை விட்டு அப்புறப்படுத்தவே மாட்டார். நம்ம தான் பல நேரம் அவருடைய கையை விட்டு வெளியே ஓட நினைக்கிறோம். என்னை விட்டுருங்க, நான் போறேன், இஷ்டப்படி வாழ விரும்புகிறேன், உங்க கைக்குள் அடங்கி இருக்க விரும்பலன்னு சொல்லி நம்ம தான் வெளியே ஓடுறோம். அவருடைய கைக்குள்ளே இருப்போமே ஆனால், அடங்கி இருப்போமே ஆனால் ஏற்ற காலத்தில் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். இந்த ஆண்டு அவர் கைக்குள் இருக்கிற ஆடுகளாக நாம் இருப்போமே ஆனால் உயர்வு உண்டாகும், பாதுகாப்பு உண்டாகும், பராமரிப்பு உண்டாகும். மேய்ப்பராயிருந்து அழகா நடத்துவார். அவருடைய கரத்திலிருந்து உண்டாகிற அத்தனை ஆசீர்வாதங்களும் இந்த ஆண்டு உண்டாக போகிறது. இன்றைக்கே துவங்கட்டும். God bless you.